வணக்கம். சொற்றொடர் அமைப்பு முறையில் உள்ள கொள்குறி வினாக்களுக்கான விடைகள் பத்தினை அறிவோமா? எதிரொலி சொற்களை தமிழ்மொழி எம்மொழியிலிருந்து பெற்றது? முண்டா மொழியிலிருந்து. குடக்கு என்னும் சொல் உணர்த்தும் பொருள் யாது? மேற்கு. பிறமொழி சொற்களை கடன் வாங்குவோர் கை கொள்ள வேண்டிய நெறிமுறையை தமிழில் முதலில் வகுத்தளித்தவர் யார்? தொல்காப்பியர். தமிழ் மொழியில் சொற்றொடர்கள் பெரும்பாலும் எதில் தொடங்கும்? எழுவாயில். பொருட்சிறப்பு குறைந்து சுருங்கிவிட்ட சொல் நாற்றம். பீங்கான் என்ற சொல் எம்மொழி சொல்? சீன மொழி சொல். மொழிகளின் தனிச்சிறப்பியல்புகளை எடுத்துக்காட்ட வல்லதாக அமைவது எது? சொற்றொடர் அமைப்பு. நிகண்டு இக்காலத்தில் பெற்றுள்ள வடிவம் அகராதி வடிவம். மிக பழைய தமிழ் எழுத்து வட்டெழுத்து. தமிழில் உள்ள விடைகள் எத்தனை? 8.